நீங்க போகிற பாதையில அந்த லாஸ்ட் அந்த அந்த வார்த்தை சொல்லுது, உன் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். அப்போதான் உங்க பாதைகளை வந்து அவர் என்ன பண்ணுவார்னா செவ்வைப்படுத்துவார், நேரா மாற்றுவார். அந்த பாதையில என்ன தீங்கு இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதை அப்படியே மாற்றி போடுவார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். இன்னைக்கு ஒரு பிள்ளை வந்து தன் தகப்பனோடையோ தன் தாயோடையோ போகும்போது இந்த இடத்துல கல் இருக்கு, இந்த இடத்துல முட்கள் இருக்குன்னா அந்த இடத்துல அப்படியே அவன் நடக்க வச்சு கூட்டு போவாங்களா? கூட்டு போக மாட்டாங்க. அந்த தகப்பன் தாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த இடத்துல கல் இருக்கு, அந்த இடத்துல முள் இருக்கு, கொஞ்சம் பார்த்து போய், இல்லை அதை தாண்டி போ. இல்லைன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்க அப்படியே தூக்கி என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அதை கிராஸ் பண்ண வைப்பாங்க. அதே போலதாங்க ஆண்டவரும். இன்னைக்கு என்ன விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விதமான பாதையில போனாலும் சரி, நம்ம ஆண்டவரோட சித்தத்தின்படியோ ஆண்டவரோட நோக்கத்தின்படியோ நம்ம ஆண்டவரோட ஆலோசனைப்படியோ நம்ம ஆண்டவரை கேட்டு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், ஆண்டவர் உங்களுடைய வழியை எல்லாத்தையும் அவர் செவ்வையாக்குவாரு. இந்த நாள்ல ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.